பிச்சைக்காரர்களை உதவி கொடுத்து நம்ம சாப்பிடணும்னு சொல்றதெல்லாம் நல்லா இருக்கலாம். ஆனால் யார் பிச்சைக்காரராக இருக்கிறது? பிச்சைக்காரன்னு ஒரு செட்டப் இருக்கும், அவர்களுக்கு உதவி செய்கிறவங்கன்னு ஒருத்தர் இருப்பாங்கங்கிற அந்த மத அமைப்பு முறை. தன்னை விட வறியவர்கள் கூட இருந்தால் தான் தான் ஒரு நல்லவனாகவும் புனிதனாகவும் மாற.
பார்த்தீங்களா முடியுங்கிற செட்டப்
மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மாடுகளையும் தங்கிட்ட வேலை பார்த்த விவசாய கூலிகளையும் ஒரே மாதிரியாக நடத்துவதுங்கிறது.
அதுல கிடையாது. தமிழர்
அப்ப ஏன்னா மகர சங்கராந்தி, சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சமஸ்கிருத சமத்துவ பொங்கலாக நிறுவியதில் திராவிட இயக்கத்தின் பங்களிப்பு மகத்தானது.
ஒரு பேர்லயே அதை ரிலேட் எல்லாருக்கும்
இனிய தமிழர் திருநாள் பொங்கல் புத்தாண்டு வாழ்த்துக்கள். பொங்கல் தமிழர் அடையாளமா? ஆமா, தமிழர் அடையாளம் தான். அது மதசார்பற்ற விழாவா? ஆமா, அது மதசார்பற்ற விழா தான். ஆனால் அது ஆரம்பத்திலிருந்தே இப்படி தான் கொண்டாடப்படுதா அப்படின்னா அது இல்லை. அதுக்கு அடையாளம் வேணும்னா இப்பவும் சொல்லியிருக்கிறாரு தமிழக முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள், சமத்துவ பொங்கல் கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி. சமத்துவ பொங்கல் வாழ்த்தை நீங்கள் கோலம் போட்டு சமத்துவ பொங்கல்னு எழுதி சமத்துவ பொங்கலாக கொண்டாடுங்க அப்படின்னு சொல்றாருன்னா, அப்போ பொங்கல் சமத்துவமற்று இருந்திருக்குது, அதனால தானே சமத்துவ பொங்கலாக நம்ம கொண்டாட வேண்டியிருக்குது. அப்போது மற்ற பண்டிகைகள் எல்லாம் வந்து அந்த பண்டிகைக்கு பேரோட மட்டும் வாழ்த்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த பண்டிகைக்கு மட்டும் ஏன் வந்து சமத்துவ பொங்கல்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், மற்ற பண்டிகையிலும் ஏற்றத்தாழ்வு இருக்குது, ஆனால் அது எல்லாமே மத அடையாளம் சார்ந்திருக்குது. அதனால அதை நீங்கள் வந்து ஏற்றத்தாழ்வு தவிர்க்கவே முடியாது. நீங்கள் எந்த மத அடையாளமாக இருந்தாலும் அந்த பண்டிகைகளில் ஏற்றத்தாழ்வு இருக்கணும். எளியவர்களுக்கு உதவி செய்யணும், நல்லது செய்யணும், வறுமையில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யணும், பிச்சைக்காரர்களுக்கு உதவி கொடுத்து நம்ம சாப்பிடணும்னு சொல்றதெல்லாம் நல்லா இருக்கலாம். ஆனால் யார் பிச்சைக்காரராக இருக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ பிச்சைக்காரன்னு ஒரு செட்டப் இருக்கும், அவர்களுக்கு உதவி செய்கிறவங்கன்னு ஒருத்தர் இருப்பாங்கங்கிற அந்த மத அமைப்பு முறையில் புனிதம் தேடிக்கொள்வதற்கு தன்னை விட வறியவர்கள் கூட இருந்தால் தான் தான் ஒரு நல்லவனாகவும் புனிதனாகவும் மாற முடியுங்கிற செட்டப்பை பாதுகாக்கிற அமைப்பு தான் மத அடையாளம் இருக்கிற பெரும்பான்மையான பண்டிகைகள். ஆனால் பொங்கல் அப்படி கிடையாது. பொங்கலை வந்து ஒரு விழா, அது கடவுள் சார்ந்தோ அல்லது வந்து ஒரு குறிப்பிட்ட மத அடையாளம் பின்புலமோ அதுக்கு கிடையாது. அது என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இயற்கையோடு சேர்ந்து இருக்குது. மிக பெரும்பான்மையான விவசாயிகளை கொண்ட நம்ம நாட்டில் விவசாயத்துக்கும் விவசாயிகளுக்கும் உள்ள தொடர்பு, உணவுக்கும் இயற்கைக்கும் உள்ள தொடர்பு, அது சார்ந்த விழாவாக என்ன பண்றது பொங்கல் விழா இருக்குது. அப்படிங்கிறதுனால அதை மத சார்பற்றதாக நிறுவி அதற்கும் கடவுளுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, அதற்கும் இயற்கைக்கும் தான் சம்பந்தம். மனிதன், இயற்கை, மாடு இதுகளோடு தொடர்புடையது, கால்நடைகளோடு தொடர்புடையது தான் இந்த பொங்கல் விழா என்பதனால் இது மத சார்பற்ற ஒரு விழாவாக இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் பொங்கலை பெரியார் எதையும் ஒற்றுக்கொள்ளாத எல்லாவற்றையும் கேள்வி கேட்ட பெரியார் ஏற்றுக்கொண்டு அதை கொண்டாடி ஒரே விழா எதுன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் விழா தான். அதை தமிழர் அடையாளமாக கொண்டாடணும்னு கொண்டு வந்தார். இது எதை சொன்னாலும் நீங்கள் பெரியார் தான் கொண்டு வந்தார், அதுக்கு முன்னால் இல்லையா, திராவிட இயக்கம் தான் கொண்டு வந்ததா, அப்புறம் அண்ணா கொண்டாந்தாரா, கலைஞர் கொண்டாந்தாரா, வேற யாரும் பண்ணலையான்னு கேட்கலாம். வேற யாரும் பண்ணலைங்கிறது தான் உண்மை. அப்போ பெரியார் இயக்கம், நீங்கள் திராவிட இயக்கம்னு நீதி கட்சியிலிருந்து கூட அதை நீங்கள் சொல்லிட முடியாது. நீதி கட்சி தலைவர்கிட்ட கூட இந்த பொங்கலை வந்து மதசார்பற்றதா பார்க்குற கண்ணோட்டம் அவங்க கிட்ட கிடையாது. மதத்துக்கு வெளியே பார்க்குற கண்ணோட்டம் அவங்க கிட்ட கிடையாது. அப்போ அதை யார் நிறுவியதுன்னு பார்த்தீங்கன்னா பெரியார், அண்ணா, கலைஞர் இவங்க தான் வந்து இன்னைக்கு கொண்டாடுறோம் பார்த்தீங்களா தமிழர் விழாவாக பொங்கலை. அந்த பொங்கல் விழாவின் அடையாளத்தை உருவாக்கியது வந்து திராவிட இயக்கம் தான். அப்போ ஏன் சமத்துவ பொங்கல்னு சொல்றாரு அப்படின்னா, சமத்துவமற்றதாக இருந்தது. ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா இது போன்ற ஒரு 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 தமிழர் அடையாளத்தோடு இந்த பண்டிகையை எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் கொண்டாடுற மாதிரி அது இருந்ததில்லை. முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னால கூட அப்படி கிடையாது. மாறிக்கிட்டே வருவதற்கு காரணம்னா திராவிட இயக்கம் தொடர்ந்து தமிழர் அடையாளங்களை மீட்டுருவாக்கம் செய்து அதை கண்டுபிடித்து சொன்னதுக்கு பிற்பாடு தான் நாமும் தமிழன் தான், நமக்கான பண்டிகை தான், நமக்கான விழா தான் பொங்கல் அப்படிங்கிற அடையாளத்தை முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள், இப்பெல்லாம் முஸ்லீம்கள் ஏராளமா ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமியர்கள் தரப்பிலிருந்து பொங்கல் விழாவை கொண்டாடுவதும், கிறிஸ்துவ மிஷனரிஸ் கிறிஸ்துவ சர்ச்சிலிருந்து பொங்கல் விழாவை வந்து கிறிஸ்துமஸ் மாதிரி அவங்க கொண்டாடுறதும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளாக தான் இவ்வளவு சிறப்பாக வருவதற்கு காரணம் என்னன்னா திராவிட இயக்கத்தின் தொடர் முயற்சி. தமிழர் அடையாளங்களை, தமிழ்நாட்டில் தமிழர் அடையாளங்களை தோண்டி கண்டுபிடிச்சு அதை பார்ப்பனிய பண்பாட்டு படையெடுப்பதற்காக நிறுவியதுல வந்து திராவிட இயக்கம் பெரியார் பங்களிப்பு மகத்தானது. அதில் அரசாங்கத்துக்கு வந்த ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு அண்ணாவும் கலைஞரும் அதை ஒருபடி மேலே கொண்டு போய் என்ன பண்ணாங்க, சட்ட ரீதியாக நிறுவியிருக்கிறாங்க. பொங்கல் பல ஆண்டுகளுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற அடையாளத்தோடு இல்லை. அது ஒரு சூரிய நமஸ்காரம் அப்படின்னு இருக்கும். மாடுகளுக்கெல்லாம் பெரிய மரியாதை அங்கே கிடையாது. ஏன்னா விவசாய வேலைகளில் பங்கெடுக்கிறவங்க, மாடுகளை ஏ ஏர்கட்டி உழறவங்க தான் அதை செய்ய முடியும். அப்போ சூரிய நமஸ்காரம் பண்றதுன்னா சூரிய நமஸ்காரத்தோடு அதை நிப்பாட்டிப்பாங்க. மாறாக மாடுகளை கொண்டு வந்து அதுகளுக்கு சிறப்பு செய்வதெல்லாம் விவசாயத்தோட தொடர்புள்ள வேலைங்கிறதுனால அதுல கிடையாது. அப்ப ஏன்னா மகர சங்கராந்தி சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சமஸ்கிருத பேர்லயே அதை ரிலேட் பண்ணி தான் இங்க தமிழ்ல வந்து விழாவாக பொங்கல் கொண்டாடப்படல, அது பண்டிகையாக அடையாளப்படுத்தப்பட்டது. மாறாக இன்னொரு புறத்தில் கிராமம் சார்ந்து பார்த்தீங்கன்னா அது விவசாய விழாவாக, மாடுகளுக்கு சிறப்பு செய்கிற விழாவாக தான் இருந்தது. ஆனால் அது எல்லாம் சமமா இருந்தா பார்த்தா சமமா இல்லை. அப்ப அது எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நில உடைமை சமுதாயம், நீங்க விவசாயம் வந்து நிலம் யார் வச்சிருக்கிறார்களோ அவர்கள் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுகிற ஒரு பண்டிகையாக எப்படி இருந்தது, பொங்கல் இருந்தது. அப்ப ஐம்பது ஏக்கர், நூறு ஏக்கர், ஐநூறு ஏக்கர் வச்சிருக்கிற விவசாயிகள், பத்து ஏக்கர் வச்சிருக்கிற விவசாயிகள் கூட தங்க விவசாயிகள் நிலம், அந்த விவசாய நிலத்தை ஒட்டி இருக்கிற கால்நடை வளர்ப்பு, விவசாய வேலைக்கு பயன்படுகிற மாடுகள், அப்புறம் பசுமாடு, வீட்டு தோட்டம் துறவுன்னு இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க ஒவ்வொரு ஆண்டும் இந்த பண்டிகையை வந்து ரொம்ப வந்து இந்த இந்த பொங்கலை வந்து அவங்க ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவதற்கு அவங்க நிலவுடைமை சார்ந்த கண்ணோட்டத்தோடு இருந்தது. அப்ப நிலமற்ற விவசாய கூலிகள் என்ன பண்ணாங்கன்னா அவங்களும் கொண்டாடினாங்க. எப்படி கொண்டாடினாங்கன்னு பார்த்தீங்கன்னா தன்னோட பண்ணையார் அல்லது நிலம் வைத்திருக்கிற நில உடைமையாளருக்கு வந்து அந்த அந்த விழாவை கொண்டாடும் போது அவருக்கு உறுதுணையாக இருப்பது தான் விவசாய கூலிகளோட பங்களிப்பாக இருந்தது. நீங்க பொங்கல் பாருங்க, பொங்கல் முதல் நாள் பொங்கல் கொண்டாடுறாங்க, மறுநாள் மாட்டு பொங்கல்னு வருது. அப்ப மாடுக்கு நன்றி தெரிவிப்பது அப்படின்னு அந்த முறையோடு இருக்குது. எனக்கு தெரிந்த கிராமங்கள்ல, நான் இருந்த கிராமங்கள்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாம் புது துணி எடுப்பாங்க, எல்லாம் விசேஷமா கொண்டாடுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அந்த அந்த முறை பார்த்தீங்கன்னா தன்னோ தன்னோட பண்ணையில் வேலை பார்க்குற பண்ணை ஊழியர்களாக விவசாய கூலிகளாக இருந்தவங்களை அவங்க நடத்துகிற விதம் பார்த்தீங்கன்னா எப்போதும் நடத்துகிற விதத்துல இருந்து பெரிய மாறுபாடெல்லாம் இருக்கிறதே இல்லை. அவங்க இன்னும் சொல்ல போனா இந்த பண்டிகையை ரெண்டு நாள் சிறப்பா, ரெண்டு மூணு நாள் சிறப்பாக கொண்டாடுவதற்கு யார் உறுதுணையா இருப்பான்னு பார்த்தீங்கன்னா விவசாய கூலிகள் தான் உறுதுணையா இருப்பாங்க. எப்படி விவசாயம் நடப்பதற்கு விவசாய கூலிகளாக இருக்கிறவர்கள் அந்த அறுவடை செய்து ஏர் உழுது மொத்த வேலையும் பார்த்து கொண்டாந்து அவங்க வீட்டில் கழனியில் வீட்டில் மூட்டை மூட்டையை அடுக்கி வைக்கிறாங்களோ, அதுபோல் இந்த பொங்கல் விழாவை வந்து நில உடைமையாளர்கள் கொண்டாடுவதற்கு கூட இருந்து வேலை பார்க்கறது, மாடை குளிப்பாட்டுறது, வண்டி குளிப்பாட்டுறது, எல்லாத்தையும் ரெடி பண்றதுங்கிற வேலையும் அவங்க சேர்ந்து செய்வாங்க. அவங்களுக்குன்னு தனி நிலம் கிடையாது, அவர்களுக்குன்னு விவசாய நிலம் கிடையாது, அவர்களுக்குன்னு மாடு எருது கிடையாது, வண்டி கிடையாது என்பதோடு அவர்கள் முழுக்க முழுக்க நில உடைமையாளர்களாக இருக்கிற இந்த ஐம்பது ஏக்கர், நூறு ஏக்கர், ஐநூறு ஏக்கர், பத்து ஐந்து ஏக்கர் வச்சிருக்கிறவங்களோட சார்ந்து வாழர்களாக இருந்ததுனால இந்த பண்டிகை எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆதிக்கம் நிறைந்த நில உடைமையாளர்கள் விசேஷமாக கொண்டாடுவதற்கும் அவர்கள்கிட்ட வேலை பார்க்கிற விவசாய கூலிகளாக இருக்கிறவர்கள் கைகட்டி அடிமைத்தனமா அந்த பண்டிகையோடு செலிப்ரேட் பண்ற முறையாக தான் அது இருந்தது. இந்த மாட்டு பொங்கல்னு ஒன்று வருது இல்லை, அந்த மாட்டு பொங்கல் எதுக்குன்னா யாருமே செய்யாத தமிழன் சிறப்பாக செஞ்சிருக்கிறான், தனக்காக கஷ்டப்பட்ட மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கிறாங்கிறதெல்லாம் உண்மைதான். மாடுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, மாட்டை குளிப்பாட்டுறது, மாட்டை வந்து விசேஷமா பண்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே விவசாய கூலிகளாக இருக்கிறவங்க தான் பண்ணி கொடுப்பாங்க. எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு மாட்டுக்கு எப்படி பெயிண்ட் அடிச்சு எல்லாம் பண்றாங்களோ அதுபோல் தன்னிடம் வேலை பார்க்குற விவசாய கூலிகளுக்கும் அன்னைக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா பொங்கை என்னான்னு ஒன்று கொடுப்பாங்க. பொங்கல் என்னான்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடுகளையும் தங்கிட்ட வேலை பார்த்த விவசாய கூலிகளையும் ஒரே மாதிரியாக நடத்துவதுங்கிறது தமிழர் பண்பாட்டில் பொங்கல் அடையாளமாக இருப்பதில் அப்படிதான் இருந்தது. தம் வீட்டில் செய்யற பொங்கல் செஞ்சா கூட அதை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வச்சு விவசாய கூலிகளுக்கு உணவருந்துற முறை இங்க கிடையாது. மாறாக அவர்கள் மாடுகள் அந்த பக்கம் மாட்டுக்கொட்டா இருக்குன்னா அங்கே வச்சு அவர்களுக்கு உணவு தருவது, இல்லை வீட்டு வாசல் வச்சு உணவு கொடுப்பது, அவர்களுக்கு போகிற வீட்டுக்கு உணவு கொடுத்து அனுப்பணும், அவங்க கொண்டு வர பாத்திரத்தில் இவ்வுணவை கொடுத்து அனுப்புறது, அவங்க கொண்டு வர பாத்திரத்தில் உணவை கொட்டி அனுப்புறது, அப்படிதான் சொல்லணும். அப்படிதான் தமிழர் பண்டிகையாக தமிழர் விழாவாக அறியப்பட்ட பொங்கல் அப்படிதான் கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருந்தது. அதை மாற்ற வேண்டும். இதில் வந்து ஜாதி வேறுபாடுகள் இருக்கக்கூடாது, வர்க்க வேறுபாடுகள் இருக்கக்கூடாது என்கிற கண்ணோட்டத்தோடு தான் தமிழர் விழாவை கட்டியமைப்பதற்கு கடந்த அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட இயக்கம் பெரியாரும் திராவிட முன்னேற்ற கழகமும் தொடர்ந்து மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்து இதை தமிழர் அடையாளமாக கொண்டு வந்து நிறுவியதில் பெரும் பங்காற்றி இருக்கிறது. இன்னைக்கு அப்படியே படிப்படிப்படியாக மாறி கிராமத்துல கூட ஏறக்குறைய மாறிட்ட நிலைமையை மாறிக்கொண்டே வந்து இன்னைக்கு வந்து ஒரு சமத்துவ பொங்கலாக கொண்டாடுற முறைக்கு மாறி இருக்குதுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. ஜல்லிக்கட்டில் கூட எனக்கு தெரிஞ்ச ஜல்லிக்கட்டு பொங்கல் விழாவில் நடக்கும்போது கூட ஜல்லிக்கட்டில் காளை மாட்டை அடக்குவதற்கு தலித் மக்களுக்கு அனுமதி இல்லைங்கிற சூழல்லாம் இருந்தது. அதையெல்லாம் மாறி இன்னைக்கு வந்து யாரோட, ஏன்னா ஆதிக்க ஜாதியை சேர்ந்தவரோட காளையை ஒரு தலித்தை சேர்ந்தவர் அடக்கிட்டாருன்னு சொன்னா அதை பெரிய அவமானமாக கருதுறது, வன்முறை நடக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்திருக்குது. அதையெல்லாம் மாறி பொங்கல் பண்டிகையாக இருந்ததை பொங்கல் விழாவாக மாறி இன்னைக்கு ஜாதி வேறுபாடுகளற்று ஒரு சமத்துவ பொங்கலாக நிறுவியதில் திராவிட இயக்கத்தின் பங்களிப்பு மகத்தானது. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது திராவிட முன்னேற்ற கழகம் செய்தது, அது டாக்டர் கலைஞர் செய்தது ரொம்ப முக்கியமானது. அவர் ஆட்சியில் தான் அதுவரை தமிழ்நாட்டில் தமிழர்களோட ஆண்டாக சித்திரை ஒன்று சமஸ்கிருத ஆண்டுகள் தான் அறுபது ஆண்டு தமிழர் புத்தாண்டாக கொண்டாடப்பட்டது. தமிழுக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. கலைஞர் ஆட்சிக்கு வந்து தான் அவர் தான் என்ன பண்ணாரு, தமிழ் புத்தாண்டு என்பது தை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு அதை நிறுவி அதை சட்ட ரீதியாக நடைமுறைக்கு கொண்டு வந்தவர் டாக்டர் கலைஞர் தான் கொண்டு வந்தாரு. அந்த சிறப்பும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேரும். அதற்கு பிற்பாடு வந்த ஜெயலலிதா என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழர் அடையாளமான தை ஒன்றை தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டு மீண்டும் அவங்க அடையாளமான சித்திரை ஒன்றை கொண்டு வந்து அதுதான் தமிழ் புத்தாண்டுன்னு சமஸ்கிருத ஆண்டு அவங்க நிறுவினாங்க. அந்த அம்மா நிறுவும் போது தமிழ் தேசியம் பேசுகிற பலர், தமிழர் தை ஒன்று தான் தமிழர் புத்தாண்டுன்னு தம் கட்டி பேசுகிற அவங்களும், பல பெரியார் இயக்கங்களும், பாரதிதாசன் பாடல் உதாரணம் காட்டு சித்திரை ஒன்னல்ல நித்திரையில் இருக்கும் தமிழாலாம் வசனம் பேசுகிற பல பேர் ஜெயலலிதா தையத்து ஒன்றை தூக்கி போட்டுட்டு சித்திரை ஒன்றை கொண்டு வந்து வைக்கும்போது யாரும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவே இல்லை. ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்னா, அதற்கு முன்னால் டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது தை ஒன்றை வந்து தமிழர் அடையாளமாக தமிழர் புத்தாண்டாக கொண்டு வரும்போது இவங்க யாரும் அதை ஆதரிக்கவும் இல்லை, பாராட்டவும் இல்லை. அப்போ அமைதி காத்தாங்க. அதை தூக்கி அந்த அம்மா ஜெயலலிதா அந்த பக்கம் தூக்கி போடும்போது அது எதிர்ப்பும் தெரிவிக்கல. ஜெயலலிதாவை எதிர்ப்பு தெரிவிப்பதற்காக அது திமுகவுக்கு ஆதரவாக போயிடுமோ அப்படிங்கிறதுனால அமைதி காத்தாங்க. கலைஞர் கொண்டு வரும்போது அதை தமிழ் புத்தாண்டை ஆதரிச்சு பேசினா அது கலைஞருக்கு ஆதரவாக மாறிடுமோ என்பதால் அமைதி காத்தார்கள்ங்கிற சூழலை நினைவுபடுத்த வேண்டியிருக்கு. அது இன்னும் மாறல. ஏறக்குறைய ஒன்று ரெண்டு பேர் அப்படி இப்படி மாறி இருக்கிறாங்க தவிர அந்த அலைவரிசை இப்படி அப்படி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. பார்ப்போம்.